ஒரு இடத்துல வந்து நமக்கு அன்பு கிடைக்கல, பாசம் கிடைக்கல அப்படின்னுட்டு நெறைய பேர் வந்து நான் சொல்ல வந்து கேட்டுருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அன்பு கிடைக்கல, பாசம் கிடைக்கல அப்படிங்கிறது வந்து ஒரு சிலர் வந்து சரியா நடந்துக்கிறதில்ல அப்படிதான் நான் சொல்லுவேன். அதாவது ஆப்போசிட் பர்சன் வந்து சரியா நடந்துக்கல அப்படிங்கும்போது, அந்த அன்பு, பாசம் வந்து நமக்கு கிடைக்காம போயிடும். அது வந்து கிடைக்காம போகும்போது நம்ம திரும்ப திரும்ப அவங்கள்ட்ட போயிட்டு நம்ம கெஞ்சுறதோ, அழுவுறதோ, என்ன நீ நேசி, என்ன புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்றதெல்லாம் வேஸ்ட்டு அப்படிதான் நான் சொல்லுவேன். ஏன்னாக்கா, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள புரிஞ்சு வச்சிருந்தாங்க, உங்க மனசு காயப்படும் அப்படின்னு நெனச்சிருந்தாங்கன்னா, உங்கள வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து அழ வைக்க மாட்டாங்க. உங்கள அந்த மாதிரி வந்து கெஞ்ச வைக்க மாட்டாங்க. அதுதான் வந்து நான் சொல்லுவேன். அதனால பார்த்தீங்கன்னாக்கா, அன்பு இல்லாத இடத்துல வந்து இருக்கிறது வேஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு. நம்மள வந்து ஏமாத்துறாங்க அப்படின்னு தெரியும்போது, அவங்க இப்ப இல்ல, இப்ப நேசிக்கலன்னா, அவங்க எப்போதுமே நம்மள நேசிக்க மாட்டாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு, அவங்கள விட்டு நம்ம வந்து நிரந்தரமா விலகி இருக்கிறது தான் வந்து நமக்கு நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னாக்கா, நம்ப அன்பு வைக்கிறோம் அப்படின்னாக்கா, திரும்ப திரும்ப நம்ம என்ன பண்ணுவோம்? நம்மளுடைய சுயமரியாதை, சுய கௌரவம் தான் வந்து போகும். நம்ப ஈகோலாம் விட்டுட்டு தான் திரும்ப திரும்ப நம்ம ஒருத்தர்ட்ட போய் கேட்குறோம். என்ன புரிஞ்சுக்கோ, என்ன என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோ, நான் வந்து உன்ன ரொம்ப நேசிக்கிறேன். நீ இல்லாமல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அத வந்து புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கிட்டு, அவங்களுக்கு ஏத்த மாரி வாழ்றவங்களும் இருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து புரிஞ்சுக்கிட்டே புரியாத மாரி வாழ்றவங்களும் இருக்காங்க. அதனால எனக்கு தெரிஞ்சு நான் என்ன தெரியுமா சொல்லுவேன்? அந்த மாதிரி கெஞ்சி அவங்கள்ட்ட வாழ்றத விட, நம்ம தனியாவே வந்து நீ இல்லன்னா என்ன? என்னால வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்ந்து காட்டணும் அவங்கள்ட்ட. ஒரு காலம் வரும். காலம் வந்து இதுக்கு பதில் சொல்லும் அப்படின்னுட்டு நான் சொல்லுவேன். ஒரு காலம் வரும். அதாவது நம்மள வந்து அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு காலம் வரம்போது, அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்னா, அவங்கள விட வந்து நம்ம ஹிமாலய உச்சியில தான் நம்ம வந்து நிக்கணும். இதுக்காக நம்ம வந்து யாரும் வந்து நம்மள நிராகரிச்சுட்டாங்க, நம்மள வேண்டான்னு சொல்லிட்டாங்க அப்படின்லாம் வந்து நம்ம உயிர மாய்ச்சிக்கிறதோ, அதெல்லாம் பண்ணக்கூடாது. உயிர மாய்ச்சிக்கிட்டோம் அப்படின்னாக்கா, அன்னையோட நம்ம செத்து போயிட்டோம்னா, அன்னையோட அந்த சாப்டர் வந்து முடிஞ்சு போயிரும். நம்மளால வந்து திரும்ப அவங்கள ஃபேஸ் பண்ணவே முடியாது. அவங்க வந்து இந்த உலகத்துல வந்து ஜெயிச்சுருவாங்க. செத்து போனவங்க வந்து தோத்துட்டாங்க அப்படிதான் நெனப்பாங்க. தோத்து போனது வந்து செத்து போனவங்க கிடையாது. அதாவது ஏமாத்துனாங்க தெரியுமா? அவங்க தான் தோத்து போனவங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு தெரிஞ்சு நம்ம புத்திசாலித்தனமா யோசிக்கணும் அப்படின்னாக்கா, நம்ப அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும். அது கஷ்டமா தான் இருக்கும். அந்த சிச்சுவேஷன் வந்து நம்ம கடந்து தான் வந்தாகணும். கடந்து வரும்போது, சில வருடங்களோ, பல வருடங்களோ கழிச்சு, அவங்க செவுத்துல அடிச்ச பந்து மாதிரி உங்கள்ட்ட வருவாங்க. வரம்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, "நான் உன்ன ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். நீ எனக்கு இப்ப லைஃப் குடு" அப்படின்னு கேட்டாங்கன்னா, நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? நம்ம வந்து அவங்களுக்கு அந்த வாய்ப்பே நம்ம குடுக்கக்கூடாது. அவங்களுக்கு வந்து நம்ம அந்த லைஃப்ப வந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு நம்ம குடுக்கக்கூடாது. ஏன்னாக்கா, நம்ம மனசு எவ்வளோ காயப்பட்டுருக்கும் இல்லையா? அவங்க வந்து தெரிஞ்சே நம்மள காயப்படுத்துனாங்கல்ல.
ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்திங்கனாக்கா அதை கடந்துட்டு, அந்த லைஃப்பை கடந்துட்டு புது வாழ்க்கையை வந்து வாழ்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே வந்து மனசை வந்து நம்ம மனசை வந்து நம்ம தான் வந்து திடமாக வச்சுக்கணும். இப்போ லவ் ஃபெயிலியர் ஆகுது, அந்த மாதிரிலாம் நடக்குதுனாக்கா அதை பற்றிலாம்